Rajalakshmi Eduverse இது ஐடி கோர்ஸ் ஆஃபர் பண்ற ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். மார்க்கெட் டிமாண்ட் கோர்சஸாக எது எதெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் இவங்க ஆஃபர் பண்றாங்க. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா Python, ஜாவா பேசிக்ல ஆரம்பிச்சு அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் போறாங்க. அண்ட் இது கூடவே Data Science அண்ட் ஃபினான்ஸ் இப்படி பல கோர்சஸ் உள்ள இருக்கு. இந்த கோர்சஸ்ல நிபுணத்துவம் பெற்ற ஒரு சிலர் பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் அதிகபட்சமா சம்பாதிக்கிறாங்க. மற்ற ஐடி கோர்ஸ் ஆஃபர் பண்ற ஆன்லைன் பிளாட்ஃபார்மை விட்டு இந்த Rajalakshmi Eduverse எந்த அளவுக்கு தனிச்சு நிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, affordable price with zero percent E M I. Week டேஸ்லயோ இல்ல வீக்கெண்ட்லயோ உங்களுக்கு பிளெக்சிபிளான டைம்ல இங்க நீங்க படிச்சுக்க முடியும். உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறதும் சாதாரண நபர்கள் கிடையாதுங்க. கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட இண்டஸ்ட்ரி எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட இருந்து நீங்க கத்துக்க முடியும். ஏப்பா இங்கிலீஷ்ல சொல்லிக் கொடுப்பாங்க, எனக்கு அந்த அளவு வராது, நான் எப்படி கத்துக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுக்காகவே இவங்க தமிழ்லையும் சேர்த்து சொல்லி கொடுக்குறாங்க. அண்ட் அது மட்டும் இல்ல, ப்ரீ ரெக்கார்டட் ட்ரைனிங் செஷனும் இங்க ஆஃபர் பண்றாங்க. அண்ட் இது கூடவே சேர்த்து இன்க்ளூசிவா பாத்தீங்கன்னா ரெசியூம் பில்டிங்கை பத்தியும் ஃபுல்லா அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. சாஃப்ட் ஸ்கில் ட்ரைனிங்கும் உள்ள இருக்கு. இதெல்லாம் வெறும் ஏட்டுல மட்டும் இல்லாம உங்களுக்கு பிராக்டிக்கல் ட்ரைனிங் வசதியும் இங்க ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. படிச்சு முடிச்ச பிற்பாடு உங்களுக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் இவங்க அசிஸ்டம் பண்றாங்க. நான் சொல்றேன்ற ஒரே காரணத்துக்காக நீங்க கண்ணை மூடிட்டு இதுல போய் சேர வேண்டாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ராஜலட்சுமி எடுவர்ஸோட லிங்கை கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி முழுமையா நீங்க தெரிஞ்சு முடிச்சு நீங்க சாட்டிஸ்ஃபை ஆனா மட்டும் இந்த கோர்ஸ் எடுங்க. வணக்கம், big topic with Karthick MaayaKumar. உலக சாதனையாக ஒரு போட்டி அமைஞ்சிருக்கு ipl. ஆனால் எதுக்கு இந்த போட்டி அப்படின்ற ஒரு பெர்ஸ்பெக்டிவ் தான் ரசிகர்கள் மத்தியில். இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். நேற்றுக்கு நடந்த மேட்சுங்க, அந்த ஒரு மேட்ச் நடந்து முடிஞ்சது, அவ்வளோதான். எங்கே திரும்பினாலும் நெட்டிசன்ஸ்லாம் ப்ரோ என்ன இது ipl இவ்வளோ மோசமாக போயிட்டுருக்கு, பேட்டர்ஸ்க்கான கேமாக மாறிட்டுருக்கு. இதுக்கு முன்னாடி ipl எப்படி இருந்துச்சு, ஆனால் இது போல் சேஸ்லாம் பார்க்குறப்ப அந்த மேட்ச் பார்க்குற இன்ட்ரெஸ்டே போயிடுது ப்ரோ அப்படின்னு தான் பல பேரும் பதிவுகளை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ நேற்றுக்கு மேட்ச் அவ்வளோ மோசமாக இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு. ஆனால் பவுலர்ஸ்க்கான ஒரு டோர்னமெண்ட்டாக இது இல்லாமல் போயிடுமோ அப்படின்ற கலக்கத்தை ரசிகர்களுக்கு பெருசாக கொடுத்துருக்கேங்க. ஏன்னா பேட்டிங், பவுலிங், ஃபீல்டிங் இது மூணு உச்சத்தில் இருக்கும்போது அந்த போட்டி பயங்கரமாக பேசப்படும். நேற்றுக்கு மேட்ச் அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் அதில் ரெண்டு டிபார்ட்மெண்ட் தான் ஓகே, இந்த ஃபீல்டிங்கும் பேட்டிங்கும். பவுலிங் இருக்குல்ல, அடிச்சு பிரிச்சிட்டாங்க ரெண்டு டீம்லேயும். எந்த அளவுக்கு அடிச்சு பிரிச்சிருக்காங்க தெரியுமா? நேற்றுக்கு நடந்த மேட்ச் KKR versus Punjab. இதில் KKR முதல்ல பேட் பண்ணி ஆறு விக்கெட்ஸ் இழந்து இருநூற்று அறுபத்தோரு ரன்ஸை குவிச்சாங்க. இமாலய டார்கெட்டுங்க இருநூற்று அறுபத்தி ரெண்டு அப்படின்றது. இந்த டார்கெட்டை சேஸ் பண்ணுற முனைப்பில் தான் பஞ்சாப் அணி வீரர்கள் களமிறங்கினாங்க. அவங்க விட்டது ரெண்டே ரெண்டு விக்கெட்ஸை தான் பஞ்சாப். பதினெட்டு புள்ளி நான்கு ஓவர்ஸ்லேயே மேட்சை முடிச்சிட்டாங்க. இந்த டார்கெட்டை சேஸ் பண்ணியிருக்காங்க. இருநூற்று அறுபத்தி ரெண்டு ரன்ஸு நினச்சி பார்க்க முடியுதா? எல்லாருமே மிரண்டாங்க, என்னடா மேட்ச் இது அப்படின்ட்டு. இந்த போட்டி முடிஞ்ச பிற்பாடு தான் ரசிகர்கள் தங்களோட மனநிலை இப்படி தான் இருக்குன்னு இந்த ஒரு கிரியேஷனை பயங்கரமாக ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கோவிடுக்கு அப்புறம் மனுஷங்களோட உடல்நிலை தான் மோசமாகுதுன்னு பார்த்தா கிரிக்கெட் குறிப்பாக ipl-லும் மோசமாயிடுச்சு. கோவிடுக்கு முன்னாடி வரைக்கும் ipl இம்பேக்ட் பிளேயர் ரூலுன்ற ஒன்று கிடையாது.
இந்த எட்டே எட்டு அணிகள் மட்டும்தான் விளையாடினாங்க. எம்எஸ் தோனி, ரோஹித் சர்மா, விராட் கோலி இவங்க மூணு பேரும் அந்தந்த அணிகளுக்குன்னு கேப்டன் பண்ணாங்க. எந்த ஒரு இடத்துலையும் குரூப் மேட்சஸ்னு ஒன்று கிடையவே கிடையாது. ipl டோர்னமெண்ட்டில் கோவிடுக்கு முன்னாடி டெல்லி டேர் டெவில்ஸ் அப்படின்ற கெத்தான பேரில் இருந்தாங்க. வார்னர் srh க்கு கேப்டனாக இருந்தார். டைட்டில் ஸ்பான்சராக விவோ, பெப்சிலாம் இருந்துச்சு. நூற்றி எண்பதுக்கு மேலே ஒரு டீம் ஒரு ஸ்கோர் அடிச்சிட்டாங்கன்னா அதுவே வின்னிங் டோட்டலாக இருந்துச்சு. ஆனால் இது எதுவுமே இப்போ இருக்க ipl டோர்னமெண்ட்டில் கிடையவே கிடையாதுன்னு ரசிகர்கள் பயங்கரமாக இது போல் வருத்தெடுத்துட்டு இருக்காங்க. இந்த மேட்சை பார்த்த ரவிச்சந்திரன் அஸ்வின் இருக்கார்ல, அண்ணன் ஒரு கடத்தில் பொங்கிட்டு இருக்காருங்க. அவரோட எக்ஸ் தள பதிவு பார்த்தீங்களா? காமெடியாக போட்டிருக்காரா சீரியஸாக போட்டிருக்காரான்னு தெரியல. என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? பவுலர்ஸை ப்ளீஸ் யாராவது காப்பாற்றுங்க அப்படின்னு கெஞ்சுற மாதிரி இருக்குங்க அதில். ஏன்னா ஆஷானா ஒரு பவுலர் தான், நல்ல ஒரு ஸ்பின்னர். அவரே மனசு வெதும்பி இது போலாம் போட்டிருக்க மாதிரி தான் தெரியுது. நேற்றுக்கு பவுலர்ஸ் வாங்கின அடி எப்படி ரெண்டு அணிகள் தரப்புலையும். ஆக்சுவலாக அஸ்வின் அவர்கள் அந்த பதிவை போட்டதுக்கு இந்த இந்த ஸ்கோர் கார்டு காரணம்னு சொல்கிறேன். இதுமாதிரி ஸ்கோர் கார்டு இதுக்கு முன்னாடி சத்தியமாக பார்த்துருக்கவே மாட்டீங்க. பாருங்க, வர்றவங்கெல்லாம் கான்ட்ரிபியூஷன்ற மாதிரி தான் இருக்கும். பவுலர்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் அடி வாங்க, பேட்டர்ஸ் எல்லாம் அடி கொடுத்த மாதிரி இருந்துச்சு. இந்த மேட்ச்சில் இந்த KKR அணியோட ஃபில் சால்ட் இருக்கார்ல, அவர் முப்பத்தி ஏழு பந்துகளை எழுபத்தஞ்சு ரன்ஸு. சுனில் நரேன் முப்பத்தி ரெண்டு பந்துகளை எழுபத்தோரு ரன்ஸு. வெங்கடேஷ் இருபத்தி மூன்று பந்துகளை முப்பத்தொன்பது ரன்ஸு. ஸோ KKR டீமோட டோட்டல் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா இருநூற்று அறுபத்தி ஒன்று. இதுக்கே வாயை பொழந்திருப்பீங்க. அடுத்து இங்கே வாங்க சம்பவத்துக்கு. நம்ம பஞ்சாப் அணி ஜானி Bairstow திடீர்னு ஃபார்முக்கு வந்தாருங்க. நாற்பத்தெட்டே பந்துகளில் நூற்றி எட்டு ரன்ஸு, not out, century மனுஷன் பொழந்துட்டாப்படி. சஷாங்க் சிங் இருபத்தெட்டே பந்துகளில் அறுபத்தெட்டு ரன்ஸு, not out. இவங்கெல்லாம் பத்தாதுன்னு பிரப் சிம்ரன் சிங் வெறும் இருபது பந்துகளில் ஐம்பத்தி நான்கு ரன்ஸு. ஸோ டீமோட ஸ்கோர் பார்த்தீங்கன்னா இருநூற்று அறுபத்தி ரெண்டு, வெறும் பதினெட்டு புள்ளி நான்கு ஓவர்ஸ்லேயே. இப்போ ஏற்பட்ட ஸ்கோர் கார்டு தாங்க சொன்னேன். இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. டி டுவெண்ட்டி வரலாற்றுலேயே எப்படி ஒரு ஸ்கோர் கார்டை பார்த்துருக்க மாட்டீங்க. இம்பாசிபிள் விக்ட்ரின்னு நினச்ச இந்த போட்டியை ஒரு வழியாக சேஸ் பண்ணி இந்த பஞ்சாப் அணி ஜெயிச்சிருச்சா. ஸோ ஆட்ட நாயகனா ஜானி Bairstow இருக்கார்ல, அவர் தான் தேர்வு பண்ணப்பட்டார். இந்த ஒரு மேட்ச் இவ்வளோ விஷயங்களை பண்ணியிருக்குங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஒரு போட்டியில் வேணும்னா அது நேற்றுக்கு போட்டி இருக்குல்ல, அதுதான் ஹைலைட்ஸ் போட்டாங்கன்னா மறக்காம பாருங்க, போர் அடிக்காது. ஆனால் இந்த கிளாசிக் கிரிக்கெட் ரசிகர்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு சலிப்பு தட்டுருச்சு, இது போலாம் ipl மாறிச்சேப்பான்னு சொல்லிட்டு. Highest chase in T twenty கிரிக்கெட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மேட்ச் தான். அதாவது ipl மட்டும் சொல்லலை, டி டுவெண்ட்டி ஹிஸ்ட்ரியிலேயே ஒட்டுமொத்தமாக உலகத்திலே எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுதான் ஹையஸ்ட் சேஸு. ஐநூற்று இருபத்தி மூணு ரன்ஸு ஒரே டி டுவெண்ட்டி மேட்ச்சில், நாற்பத்தி ரெண்டு சிக்ஸர்ஸு. நினச்சி பார்க்க முடியுதா இந்த ஒரு போட்டியில்? அதுவும் ஒரு டி டுவெண்ட்டி போட்டியில் அதிக சிக்ஸர்ஸ் பதிவான மேட்சாகவும் இது பதிவாக இருக்குது. முப்பத்தேழு ஃபோர்ஸு, சிக்ஸர்ஸை விட ஃபோர்ஸு கம்மியாக இருக்குது. இதெல்லாம் எங்கே போய் சொல்கிறது? ரெண்டு டீம்ஸுமே ஒரு போட்டினா ரெண்டு டீம் விளையாடும்ல, அது ரெண்டுமே இருநூற்றி ஐம்பது ரன்ஸுக்கு மேலே குவிச்சிருக்காங்க. நாற்பத்தைந்து பாலில் ஒரு மனுஷன் செஞ்சுரி, பதினெட்டு பாலில் ஒருத்தர் ஹாஃப் செஞ்சுரி, இருபத்தி மூன்று பாலில் ஒருத்தர் ஹாஃப் செஞ்சுரி, அண்ட் இருபத்தி மூணு இருபத்தஞ்சு பந்துகள்னு தலா ஒவ்வொருத்தரும் ஹாஃப் செஞ்சுரி அடித்து முடிச்சிருக்காங்க. இந்த ஸ்டாட்ஸ் ரொம்பவே யூனிக்காக இருக்கும். அதாவது ரெண்டாயிரத்தி எட்டில் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம் வரைக்கும் இவ்வளோ தூரம் தொடர்ந்து ipl நடந்துச்சு பார்த்தீங்களா? இதில் இருநூற்றி ஐம்பது ரன்ஸுக்கு மேலே குவித்த போட்டிகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்றே ஒன்று மட்டும்தான். அதுவே two thousand twenty three to two thousand twenty four இதுக்குள்ளவே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏழு தடவைக்கு மேலே இருநூற்றி ஐம்பது ரன்ஸுக்கு மேலே பதிவு பண்ணியிருக்கு. எப்படிங்க எடுத்துக்கிறது இதை? எப்படி இருந்துச்சு முதல்ல அந்த இலக்கு? இங்கே பாருங்க எவ்வளோ ஈஸியாக போயிடுச்சு. கேகேஆரோட பேட்டிங்கை பார்த்து நாமெல்லாம் என்ன நினச்சிருப்போம், கண்டிப்பாக இவங்க தான்ப்பா ஜெயிப்பாங்கன்னு சொல்லிட்டு. அந்த டீமோட ஓனர் இருக்கார்ல ஷாருக் கான், இவரும் சத்தியமாக அதே தான் நினச்சிருப்பார். எவ்வளோ சந்தோஷமாக இருந்தாருங்க KKR பேட்டிங் முடிகிற வரைக்கும். ஷாருக் கான் அவர்களோட நேத்திய காட்சி தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நல்லா கேகேஆரை சப்போர்ட் பண்ணுற மாதிரி அந்த லோகோ தெரித்த ஜெர்சியை போட்டுக்கிட்டு மனுஷன் இந்த மேட்சோட ஃபர்ஸ்ட் ஆஃப் முழுக்க சிரிச்சுக்கிட்டே இருந்தார். ஆனால் யோசிச்சே பார்த்துருக்க மாட்டாருங்க நாம தோத்துருவோம்னு சொல்லிட்டு. இந்த மனுஷன் மேட்ச் தோத்ததுக்கப்புறம் அவர் மூஞ்ச பார்க்கணுமே. சரி ஓகே விடுங்க, வெந்த புண்ணுக்காக வேலை பாய்ச்சணும். அடுத்து KKR டீமோட கேப்டனான ஸ்ரேயாஸ் அவர்கள், இவர்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் எப்படி மேட்சை விட்டீங்க அப்படின்ட்டு. ஸ்ரேயாஸ் முடிக்கிறாருங்க, எங்களுக்கு சத்தியமாக தெரிலங்க, நல்லா தான் விளையாடணும், எங்கே தப்பு நடந்துச்சுன்னு எங்களால் கண்டுபிடிக்க முடியல, மேட்ச் ஒரு இடத்துல கையை விட்டு போயிடுச்சு அப்படின்னு இருக்காரு. இந்த மேட்ச்சில் பஞ்சாப் ஜெயிக்கிறதுக்கு பிரதான காரணமே இந்த ரெண்டு பேருங்க. இந்த ரெண்டு பேரால தான் KKR அணி ஜெயிக்க வேண்டிய மேட்சை இப்படி தோத்துருக்காங்க. எவ்வளோ பெயின்ஃபுல்லாக இருக்கும்ல உங்களுக்கு. இந்த ரெண்டு பேரில் ஏதோ ஒருத்தர் இருக்காரு ஜானி Bairstow, இவர் செஞ்சுரி குறைந்த பந்துகளில். இன்னொரு பக்கம் ஏதோ இருக்கார் பாருங்க சஷாங்க் சிங், இவரும் குறைந்த பந்துகளில் ஹாஃப் செஞ்சுரி. இந்த ரெண்டு பேரும் மிரள வச்சிட்டாங்க KKR. அதுவும் மேட்ச்சில் வின் பண்ண பிற்பாடு நம்ம ஜானி Bairstow சஷாங்கை கட்டி அணைப்பார் பாருங்க, அவ்வளோ எமோஷனல் மூமெண்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா Bairstow மேலே அவ்வளோ குறை, என்னப்பா இவரை எடுத்து வச்சு தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்கீங்க, ஒழுங்காக விளையாட மாட்டாரு, பஞ்சாப் அணி கடைசியில் பத்தாவது இடத்த பிடிக்கிறதுக்கு தான் அந்த புள்ளிப்பட்டியல் சார்ந்து போட்டி போட போல இருக்கு, அவரை ஒதுக்கி கொடுங்கப்பான்னு சொல்லிட்டு பல விமர்சனங்கள். ஆனால் எல்லா விமர்சன வாய்களையும் ஜானி Bairstow இப்போ அடைச்சிருக்காரு. அந்த எமோஷனல் மூமெண்ட் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் தான்ப்பா, Bairstow பற்றி தான் சொல்கிறேன். நேற்றைய போட்டியில் ஆட்ட நாயகன் விருதை பெற்றுட்டாரா, அதுக்கப்புறம் சில விஷயங்களை அவர் ஷேர் பண்ணார். அப்புறம் முக்கியமாக சொன்ன விஷயம் என்ன தெரியுமா, எல்லா புகழும் சஷாங்குக்கே. அவர் ஸ்பெஷலுங்க, கிரிக்கெட்டை பற்றி எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருக்கு, செம எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்ற விஷயங்களை அவர் கிரெடிட்டாக அங்கே கொடுத்துருக்காருங்க ஜானி Bairstow. தனக்கு கிடைச்ச விருதை தான் மட்டும் புகழுக்கு சொந்தக்காரனாக கொண்டாடாமல் சஷாங்கால தான் மேட்ச் ஜெயிச்சோன்றதை ஓப்பனாக ஒத்துக்கிறாருல, பெரிய மனசு வேணும் இதுக்கெல்லாம். ஆக்சுவலாக Bairstow சொன்னதில் ஒரு உள்குத்து இருக்க மாதிரியே இருக்குல்ல. என்ன சொல்கிறேன்னா, சஷாங்க் இது வரைக்கும் இந்தியன் டீமுக்காக விளையாண்டதே கிடையாது. அதுவும் ipl ஆக்ஷன் கூத்துலாம் உங்களுக்கு தெரியுமே, வேற ஒரு சஷாங்க் எடுக்க போயிட்டு தவறுதலாக கிடைச்ச சஷாங்க் தான் இவர் ipl ஆக்ஷனில். ஆனால் இவர் தான் இப்போ பஞ்சாப் அணியோட முதுகெலும்பாக திகழ்ந்துக்கிட்டு இருக்காரு. இவர் ஆக்ஷனில் எவ்வளோக்கு எடுக்கப்பட்டார் தெரியுமா? வெறும் இருபது லட்சம் ரூபாய். கோடிகளில் புரள்ற ipl ஆக்ஷனில் எடுக்கப்பட்ட பிளேயர்ஸு இங்கே அடி வாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் வெறும் இருபது லட்சத்துக்கு எடுக்கப்பட்ட இவர் வேற லெவலில் சம்பவம் பண்ணிட்டு இருக்காரு ஒவ்வொரு மேட்ச்லையுமே.
ஏதேதோ ஒரு மேட்ச்சில் அடிச்சதா சில பேர் நினச்சிட்டு இருப்பீங்க. இந்த ipl பஞ்சாப் பண்ண ஒன்பது இன்னிங்ஸ் இருக்குல்ல, அதில் சஷாங்கோட பேட்டிங் மட்டும் பாருங்க. எட்டு பந்துகளுக்கு இருபத்தோரு ரன்ஸ் not out, இருபத்தொன்பது பந்துகளில் அறுபத்தோரு ரன்ஸ் not out, இருபத்தஞ்சு பந்துகளில் நாற்பத்தி ஆறு ரன்ஸ் not out, இருபத்தஞ்சே பந்துகளில் நாற்பத்தி ஒரு ரன்ஸு, இருபத்தெட்டு பந்துகளில் அறுபத்தெட்டு ரன்ஸ் not out. நேற்றுக்கு மேட்ச்சில் என்ன ஃபார்ம் பார்த்தீங்கன்னா ப்ரைமில் இருக்கா அப்படி. இதன் மூலமாக ஒரு விஷயம் தெளிவாக புலப்படுதுங்க. திறமை அப்படின்றது காசை வச்சு வர்ற விஷயமே கிடையாது. வாய்ப்புன்ற ஒன்றத்தை கொடுத்தாதான் திறமைன்ற ஒன்று ஃபுல்லாக வெளிப்படும்னு சொல்லுவாங்களே, அப்படி தான் இருக்குது சஷாங்கோட லைஃபு. இவர் மட்டும் இந்தியன் டீமுக்காக இதுக்கு முன்னாடியே களமிறங்கி இருந்தாருன்னா ஒரு பெரிய பிளேயரை நம்மளுக்கு கிடைச்சிருப்பார். யாரு கண்டா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வேறு நெருங்கிட்டு இருக்கு, இந்திய அணி வேற விரைவில் அறிவிக்கப்பட போகுது, அதில் சஷாங்கோட பேர் இருக்குமோன்ற ஒரு ஐயமும் இப்போ எழுந்திருக்கு. அப்படின்னா ப்ரோ சஷாங்க் உள்ளே போயிடுவாப்லையா இந்தியன் டீமுக்குள்ள அப்படின்னு கேட்டிங்கன்னா போனால் நல்லாயிருக்கும். ஏன்னா ஒரு இந்தியருங்க, அவருக்கு வாய்ப்பு கொடுக்காம வேறு யாரும் கொடுக்குறதா நல்லா பெஸ்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த நேரத்தில் இன்னொரு கேள்வி மனசில் வரலாம். பொதுவாக ரஞ்சி டிராஃபி மாதிரி டொமஸ்டிக்கில் நல்லா ஷைன் பண்ணுற பிளேயர்ஸ் தானே இந்தியன் டீமில் எடுப்பாங்க, ipl வச்சுலாம் பெருசாக எடுப்பாங்களான்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா எடுப்பாங்க. அதான் ரியாலிட்டி. ipl நல்லா ஷைன் பண்ணுற பிளேயர்ஸ் அடுத்து இந்தியன் டீமில் போனதையும் நம்ம இதுக்கு முன்னாடி பல வாட்டி பார்த்துருக்கோம். அந்த வகையில் இந்த வாட்டி ipl சொதப்புறவங்க ஒருவேளை இந்திய தேசிய அணியிலிருந்து கொஞ்சம் விலக்கி வைக்கப்படுறதுக்கும் ipl நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறவங்க இந்தியன் டீமில் சேர்த்துக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு எழுந்திருக்கு. இது ஆரோக்கியமானதான் கேட்டிங்கன்னா சத்தியமாக கிடையாதுங்க. ஏன்னா அதுக்கப்புறம் டொமஸ்டிக் கிரிக்கெட்டரை ஒன்று மொத்தமாக அழிஞ்சு போயிடும். இந்த விஷயத்த ஸ்ரீகாந்த் அவர்கள் தெளிவாக புரிஞ்சு வச்சிருக்காருங்க. உலகக்கோப்பையை அடித்த மொதல் முறையாக இந்திய அணி உலகக்கோப்பையை அடித்த அந்த டீமில் இருந்த ஸ்ரீகாந்த் அவர்கள் நம்ம தமிழ்நாட்டோட பெருமிதம். அவர் என்ன தெரியுமா இப்போ சொல்லியிருக்காரு, இந்தியன் ஸ்குவாடை செலக்ட் பண்ணுறாங்களே அந்த செலக்டர்ஸ், அவங்க இப்போ நடந்துட்டு இருக்க ipl ஒரு ஸ்கேலாக வச்சுக்கூடாது. ipl நல்லா பர்ஃபார்ம் பண்ணால் உள்ளே எடுப்போம், இல்லைன்னா எடுக்க மாட்டோம்னு சொல்லி ஸ்கேலாக வச்சுக்கூடாது. அப்படி பார்த்தா விராட் கோலியை தரம் குறைஞ்ச மாதிரி சொல்ல முடியுமா என்ன அப்படின்னு கேட்டிருக்காருங்க. இப்போலாம் நான் ஆசைப்படுறேன் அதனால சொல்லிட்டு யூடியூப் சேனல் ஆரம்பிப்பாங்கன்னா சாமானியர்கள், அவங்களையெல்லாம் தாண்டி செலிபிரிட்டிஸ் பெரிய பெரிய நட்சத்திரங்களே யூடியூப் சேனல்ஸை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வகையில் ஜஸ்பிரித் பும்ரா தொடங்கியிருக்க புதிய யூடியூப் சேனலை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, சேனல் ஆரம்பித்ததுமே கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் உள்ளே வந்துட்டாங்க. ஃபுல்லாக பும்ராவோட வெறித்தனமான ஃபேன்ஸ் போல இருக்குது. இந்த விஷயத்தை அவர் எக்ஸ் தளத்தில் அஃபிஷியலாக பதிவிட்டிருக்காரு. இது போல் நான் என்னோட ஓன் யூடியூப் சேனலை ஆரம்பிச்சிட்டேன்னு சொல்லிட்டு. ஸோ பும்ராவோட ஃபேன்ஸ் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இதுக்கப்புறம் நீங்கள் போக வேண்டிய இடம் பும்ராவோட யூடியூப் சேனலுக்கு தான். எதை பண்ணாலும் குத்தம் கண்டுபிடிப்பாங்களே, அந்த மாதிரி இங்கே ஒரு குத்தம் கண்டுபிடிச்சிருக்காங்க. சில பேர் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, ஏம்பா இந்த ipl டோர்னமெண்ட்டில் எம்ஐ அப்படி அடி வாங்கிட்டு இருக்கு, இந்த மும்பை இந்தியன்ஸு அவ்வளோ புவரான ஃபார்மில் இருந்துட்டு இருக்காங்க, இப்போ போயிட்டு நீங்கள் சந்தோஷமாக ஏதோ யூடியூப் சேனல் ஆரம்பிச்சதா பதிவுலாம் போடுறீங்க, இதெல்லாம் எப்படி பும்ரா அப்படின்னு கேட்குறாங்க. இது என்னன்னு சொல்கிறதுங்க, அவர் ஆசைப்பட்டு ஏதோ ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு. டீம் சொதப்புன்றதுக்காக அந்த பிளேயரும் அப்படியே எல்லா நாளும் ஓஞ்சி ஒரு மூலையில் உட்காருமா என்ன? பொதுவாக யோசிச்சு பார்க்கலாம், நம்ம அந்த இடத்துல இருந்தால் என்ன பண்ணுவோம்னு சொல்லிட்டு. பும்ரா எம்ஐ டீமோட கேப்டன் ஆகிற வாய்ப்பு இருந்துச்சு ரோஹித் சர்மாவுக்கு பிற்பாடு. சூரியகுமார் யாதவ் பேரு கூட இவர் பேருக்கு அப்புறம் தான் அடிபட்டுச்சு. ஆனால் உள்ள யார் கௌஷிகா வந்தால் நம்ம ஹார்திக் பாண்டியா அவர்கள் முச்சு விட்டார். அட்லீஸ்ட் யூடியூப் சேனல் தானே, அதையாச்சும் பண்ணிட்டு போட்டு விடுங்களேன். ஹைதராபாத் பிரியாணி அதாவது இந்த பிரியாணிக்காக ஃப்ளைட்டே மிஸ் பண்ணுற ஒரு கேங்கை நீங்கள் பார்க்கணுன்னா எங்கள் கேங்கை பார்க்கலாம். அந்த அளவுக்கு நாங்கள் அந்த பிரியாணிக்கு ஒரு வெறித்தனமான ஃபேன்ஸுங்க. ஹைதராபாத் போயிருந்தப்ப இந்த பிரியாணிக்காக அப்படி அலைஞ்சிட்டு இருந்தோம். அந்த டேஸ்ட் அவ்வளோ யூனிக்காக இருக்கும். மஸ்ட்டு ட்ரைங்க. டைம் இருந்தால் ஒரிஜினல் ஹைதராபாத் பிரியாணி டேஸ்ட் பண்ணி பாருங்கள், அதோட விடவே மாட்டீங்க. இந்த டேஸ்ட் எங்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம பேட் கமின்ஸ் இருக்கார்ல, அவருக்கு பயங்கரமாக ஒட்டிக்கிட்டு இருக்கு போல இருக்கு. என்ன பண்ணியிருக்காரு, அவரோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரையும் வர வச்சு ஹைதராபாத்தில் ஃபுல்லாக அங்கங்கே சுற்றி பார்த்துருக்காங்க. அதில் குறிப்பிட்டு அவங்க போனது பார்த்தீங்கன்னா, இங்கே தான் ஹைதராபாத் பிரியாணி ஃபேமஸ்ன்னு சொல்கிறாங்களே, அதை சாப்பிட்ணும் அப்படின்ட்டு. ஸோ பேட் கமின்ஸ் ப்ளஸ் அவரோட குடும்பத்தில் எல்லாமே போய் அமர்ந்திருக்காங்க. நல்லா ஹைதராபாத் பிரியாணியை ஒரு வெட்டு வெட்டியிருக்காங்க. பிரியாணி அருமையாக இருந்ததா மனுஷன் இப்போ பயங்கரமாக சோஷியல் மீடியா முழுக்க போட்டுக்கிட்டு இருக்காரு. அன்பார்ந்த கிரிக்கெட் ரசிகர்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். நாளைக்கு C S K versus S R H match. S R H ஏற்கனவே கோல ஃபார்மில் இருக்காங்க. இது பத்தாதுன்னு போன மேட்ச்சில் வர ஆர்சிபி கிட்ட அடி வாங்கிட்டு வராங்க. சேப்பாக்கில் மேட்ச் நடக்க போகுது. srh என்ன பண்ண காத்திருக்கோ தெரியல. சிங்கத்தை கழுகு அப்படி போட்டு அடிச்சு விடாமல் இருந்தால் சரி, பார்ப்போம். நான் இப்போ ஏதோ ப்ரெடிக்ட் பண்ண விரும்பல, ஏன்னா நாளைக்கு மேட்ச் நம்மளுக்கு முடிவை சொல்லும். ஏன்னா இதுக்கப்புறம் csk ஃபேஸ் பண்ணுற ஒரு ஒரு போட்டிகளுமே குரூஷியலுங்க. நாம் விடுற ஒரு ஒரு போட்டியுமே நமக்கான பிளே ஆஃப் வாய்ப்பு இருக்குல்ல, அதை ஃபுல்லாக தட்டி பறிச்சுட்டு போயிட்டே இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். அண்ட் மோரோவர் இந்த நேரத்தில் இன்னொரு அப்டேட் உங்களுக்கு கொடுத்துட்றேன். நம்ம அம்பத்தி ராயுடு இருக்கார்ல, அந்த மனுஷன் இப்போ புலம்பி தீர்த்திருக்காருங்க. நான் முன்னாடி என்ன பண்ணி விட்டாங்க, அவர் தோனியை பற்றியும் ருத்ராஜை பற்றியும் பேசின விஷயங்கள் இருக்குல்ல, அதை திரிச்சு வெளியிட்டு இருக்காங்க. இதை அப்படி இப்படி பல காதுகளுக்கு மாறி ஐம்பத்தி ரெண்டு காதுகள் வரைக்கும் போயிருக்கு. அவர் இப்போ புலம்பிட்டு இருக்காரு, ஏப்பா நான் போய் அவங்கள தப்பாக பேசுவேனா, என்னோட முன்னாள் டீம்மேட்டுப்பா அவங்க, அவங்கள பற்றி நான் அதை தப்பாக சொன்னதை நிறைய பேர் பேசிட்டு இருக்கீங்க, அப்படிலாம் நான் சொல்லலை அப்படின்ட்டு புதுசாக விளக்கமாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டு இருக்காரு. புதுசாக ஒரு சர்ச்சை இப்போ ஐம்பத்தி ரெண்டு பேஸ் பண்ணி வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இது எங்கே போய் முடிய போதும்? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.